Seethasuresh வலையொலி காணொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அணிகுண்டலமும் ருத்ராட்ச மாலையும் ஆகமைந்துள் மணித்தூளிதமும் திமிர்துர கைத்தான் மருங்கிலுற பிணி நீங்கிடு தண்டாயுதமேந்தி என் பிழை பொறுத்து பணிகொண்டு அருள் செய் வடபழனி பக்தி பாக்கியமே என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு மாசி மாத பலன்கள். Seethasuresh வலையொலி காணொலியில் நம்ம தொடர்ச்சியாக தமிழ் மாத பலன்களை இனி பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது மாசி மாத பலன்கள். இந்த மாசி மாதத்தில் சூரிய பகவான் தை மாதத்தில் மகரத்தில் பயணம் செய்து கொண்டிருந்தார். இப்போ கும்பத்தில் பயணம் செய்ய காத்திருக்கிறார். 13/2/2025 மாசி 1ஆம் தேதி தன்னுடைய பயணத்தை கும்பத்தில் தொடங்குவார். மாசி மாதம் முழுவதும் கும்பராசியில் சூரிய பகவான் பயணம் மேற்கொள்வார். இதில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வக்ரத்தில் இருக்கிறார். அவர் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி மாசி மாதம் 12ஆம் தேதி தன்னுடைய வக்ரத்தை நிறைவு செய்வார். அதே போல மாசி மாதம் 15ஆம் தேதி மீன ராசியில் புதன் பகவான் நீச்சமாவார். மீன ராசியில் பயணம் செய்யக்கூடிய சுக்கிர பகவான் மாசி மாதம் 17ஆம் தேதி மார்ச் மாதம் 1ஆம் தேதி வக்ரம் ஆரம்பித்து 45 நாட்கள் வக்ரத்தில் இருப்பார். சனி பகவான் கும்பத்திலே பயணம் செய்கிறார். ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் பயணம் மேற்கொள்கிறார்கள். இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கிரகங்கள் எப்படியான பலன்களை தர காத்திருக்கின்றன என்று நாம் பார்க்க இருக்கிறோம். குரு பகவான் இந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தியாகி மாசி மாதம் முழுவதும் தனக்காரகனாக ரிஷபராசியில பயணம் மேற்கொள்கிறார். இப்படியாக கிரக நிகழ்வுகள் இருந்து கோச்சார் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை வாரி வழங்கப் போகின்றன என்று இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கிறோம். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் அற்புதங்கள் நிகழ்ந்த மாதம். அதே சமயத்துல குரு பகவான் 6ஆம் இடத்துல வக்ரமாக இருந்தால் இப்ப வக்ர நிவர்த்தியாகி இருக்கிறார். பொருளாதார நெருக்கடி வரும், சில குழப்பங்கள் வரும். இப்ப கொஞ்ச நாளா நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் காசு பணம்லாம் வந்துச்சு, திருப்பி தடையாகுது அப்படின்னு ஒன்றும் வருத்தப்படாதீங்க. அடுத்து மே மாதம் பேரக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்துல வந்து பல்வேறு லாபத்தை வாரி வழங்குவார். இப்ப 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சியாகவும் வக்ரமாகவும் பயணம் செய்கிறார். அதே போல புதன் பகவான் நீச்சமாகவும் வக்ரமாகவும் பயணம் செய்வார். ராகு பகவானோடு சேர்ந்து இதெல்லாம் சேர்ந்து பழைய கஷ்டம் இப்ப இல்லை, ஆனா பழைய நோயை, பழைய கஷ்டத்தை, பழைய பகையை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாசத்துல தனுசு ராசிக்காரர்கள் பல விஷயங்களை திட்டமிடுங்க. நடுவில் நல்லா இருந்துச்சு, இப்ப திருப்பி பழைய நிலைமை எனக்கு வந்துருச்சான்னு பயப்படாதீங்க. அப்படிலாம் இல்லை. குரு வக்ர நிவர்த்தி ஆனதால பொருளாதாரத்துல கொஞ்சம் நெருக்கடி இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடும். ஏன்னா அடுத்து மே மாதம் வரக்கூடிய குரு பயிற்சி அவ்வளவு சூப்பரா வருது. திருமணமே கைகூடாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். ஏன்னா இப்பதான் ஒரு பெண் பார்த்துருப்பீங்க, பெண் வீட்லையும் தரம்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்புறமா ஒரு 2 மாசம் கழிச்சு பார்க்கலாமே, பாப்பா படிப்பை முடிச்சுட்டுமே அப்படின்றவாங்க. அப்ப என்னடா அது கல்யாணம் கை கூடுற மாதிரி வந்துச்சு, பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. கண்டிப்பா மே மாதம் 7வது இடத்துக்கு குரு வரும்போது கல்யாணத்தை கண்டிப்பா நிகழ்த்தி வைத்து விடுவார். அதனால பயப்படவே கூடாது. ஒரு அற்புதமான மாதம், சுப நிகழ்வுகள் நடக்க காத்திருக்கின்றன. அதுக்கு நடுவில் சின்னதா ஒரு கேப்பு, அதுதான் இந்த மாதம். இதுல 3ஆம் இடத்துல சூரிய பகவான் சனி பகவானோடு சேர்ந்து சகோதர உறவுகள், அதே மாதிரி பெரியப்பா சித்தப்பா இந்த மாதிரி ஆட்களோட பகை, சில சண்டைகள், சில குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இதெல்லாம் இருந்தால் இந்த மாசத்துல வச்சுக்காதீங்க. அதன் மூலியமா பின்னடைவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப நிதானமாக செயல்பட்டால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல ஒரு முறையேனும் திருவண்ணாமலை சென்று ஈசானிய லிங்கேஸ்வரரை சனிக்கிழமையில இல்லை ஞாயிற்றுக்கிழமையில வழிபட்டு வரும்போது இந்த மாதம் எதிர்கால வாழ்க்கைக்கு திட்டமிட்டு உறவுகளை அனுசரித்து வாழும் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.